வணக்கம். அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, ஆண் பெண் மோகனம்மை. இந்த ஆண் பெண் மோகனமையை நம்ம வச்சுட்டு போவதால் நம்ம பார்க்கக்கூடிய, நம்ம எந்த நபரை பார்த்து பேசுகிறோமோ அந்த நபர்களுக்கு காம இச்சைகளும் காம சிந்தனைகளும் ரொம்ப அதிகரிக்கும். இதை வந்து கணவன் மனைவி பயன்படுத்தலாம், காதலன் காதலி பயன்படுத்தலாம். ஆனால் தவறான வேலைக்கு பயன்படுத்திடாதீங்க, சரிங்களா? இதனால் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, வேகம் நல்லா இருக்கும்பா, சரிங்களா? ஏன்னா கருமுறை தான், வேகம் அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து என்னென்ன தேவை, இதை எப்படி செய்யணும், எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் ஸ்க்ரீனில் ஒரு எந்திரம் கொடுத்துருக்கேன். இதை வந்து இது ஒரு தனிப்பட்ட இது, இதை எப்படி பயன்படுத்தணும் நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த மையை வந்து செய்கிறதுக்கு வந்து கருங்குருவி, சரிங்களா? கருங்குருவி, கருங்கோழி, கருநாயோட நாக்கு, கரும்பூனையோட கண், அண்டங்காக்காவோட தலை, சரிங்களா? காட்டு அட்டை, சுழல் வண்டு, சரிங்களா? இதுதான் தேவை. இந்த மையை அரைக்கிறதுக்கு இதுதான் தேவை. கருமுறை ஐங்கோலம் விட்டு நல்லா அரைங்க, சரிங்களா? இதை வந்து 2 ஜாமம் அரைக்கணும்ப்பா, சரிங்களா? 2 ஜாமம் எந்திரிக்காமல் அரைக்கணும். நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை இதை சொல்லிக்கிட்டே நீங்கள் அரைங்க. 2 ஜாமம் வந்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் அரைங்க. நல்லா மை பக்குவத்துக்கு வரணும், சரிங்களா? நல்லா வரும். இதை நீங்கள் இது பண்ணோன்னே உங்களுக்கே ஒரு அந்த சிந்தனைகள் வரும். இது வெளிப்படையாக சொல்ல முடியலை. நீங்கள் அரைச்சி முடித்தோன்னே உங்களுக்கே அந்த ஒரு அந்த அந்த சிந்தனைகள் அதிகமாக வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வேகம் நல்லா இருக்கும் இந்த கருமுறையில். இதை நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை வெறும் 1008 உரு போட்டாவே போதும், சரிங்களா? ரொம்ப உருலாம் அதிகமாக போடணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் காளி வச்சுருக்கீங்க, காட்டேரி வச்சுருக்கீங்க, குட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் தேவதைக்கு உங்கள் தெய்வத்துக்கோ ஒரு சின்ன பூ பழம் தேங்காய் வச்சு இந்த மைக்கு ஒரு இது போடணும், ஒரு பூஜை போடுங்க, சரிங்களா? பூஜை போட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மயானத்தில் உட்காந்துட்டு இந்த மைக்கு உரு கொடுக்கலாம், நல்லா சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டில் கூட நீங்கள் உங்கள் பூஜை அறையில் மாந்திரீகம் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் அறையில் கூட நீங்கள் மந்திர உரு கொடுங்க, அருமையாக வேலை செய்யும், சரிங்களா? 1008 உரு தான் கொடுக்கணும். ரொம்ப கொடுத்துறாதீங்க, கண்ணாபுரம் வேலை செய்யும், சரிங்களா? மோக வெறி பிடிச்சிக்கும் ரொம்ப கொடுத்துட்டிங்கன்னா. 1008 போதும். உரு கொடுக்கலனாலும் வேலை செய்யும்பா, உரு கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப வேலை செய்யும், சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு எந்திரம் கொடுத்துருக்கேன். அது எதுக்கான எந்திரம் அப்படின்னா, இந்த எந்திரத்தை ஒரு 3க்கு 3 தகட்டில் வரைஞ்சி அதை வந்து சுத்தி பண்ணிடுங்க, சரிங்களா? பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த எந்திரத்தோட கீழே நீங்கள் விரும்பக்கூடிய நபரோட பின் பேரை தலைகீழாக எழுதுங்க. இன்னார் மகள் அப்படின்னு போட்டுட்டு அவங்க அம்மா பெயரை எழுதுங்க. அந்த பெண் நீங்கள் விரும்பக்கூடிய நபர் அந்த பெண் பேரை மட்டும் தான் தலைகீழாக எழுதணும். சரிங்களா? எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த தாய் பேரை எழுதிட்டு அந்த பெண்ணோட அடையாள பொருள் முடி, சரிங்களா? முடி இருந்தால் நல்ல வசியத்துக்கு முடி சிறப்பாக இருக்கும். முடியை வச்சுட்டு இந்த மையை கொஞ்சம் உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இடுப்பில் உங்கள் ஆணுறுப்புக்கு மேலே கரெக்டாக அந்த ஆணுறுப்புக்கு நேராக அந்த தாயத்தை தொங்க விடுங்க. எப்போல்லாம் அங்கே இருக்கோ அவங்கள நீங்கள் பார்க்குறப்பெல்லாம் மோகனம் அதிபயங்கரமாக ஏற்படும். மையை வச்சுட்டு போகணுன்னு அவசியம் கிடையாது. அந்த தாயத்தை நீங்கள் உங்களை பார்த்தாவே அவங்களுக்கு சிந்தனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? தாயத்தை மட்டும் வேணுங்கிறவங்க நம்ம இதை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இந்த மந்திர ஒரு தினந்தோறும் ஒரு 11 முறை, 10 முறை, 21 முறை அந்த பெண்ணை நினச்சிட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. இதோட வீரியம் வந்து ரொம்ப இதாக இருக்கும். இதை வந்து அடுத்தவன் மனைவி மேலே, அடுத்தவன் புருஷன் மேலே இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திடாதீங்க. எதனால் அப்படின்னா, வேலை நல்லாயிருக்கும், வேலை நல்லா செய்யும். எங்கேயாச்சும் ஒரு போய் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா, கர்மாவை சம்பாதிக்காதீங்க. கணவன் மனைவி இதை தாராளமாக பயன்படுத்துங்க. கைமேல் பலன் கொடுக்கும். சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.